Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். தளபதி விஜய் தீவிரமா அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா படங்கள் நடிப்பாரா மாட்டாரா? 69வது படம் தான் கடைசி படமா, இல்ல அதுக்கப்புறம் 2-3 படங்கள் இருக்கா? இதுக்கான பதில் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் அமுத்திருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. சினிமால ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருக்கிற தளபதி விஜய் அரசியல்ல இறங்கிட்டாரு அப்படின்றத அவரோட கட்சி அறிவிப்பு மூலமா ரசிகர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கிறாங்க. 2026 தான் எங்களோட இலக்கு அப்படின்றதுல கன்ஃபார்மா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ரீசெண்டா கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் நடந்தப்போ தளபதி விஜய் சந்திச்சு, இனிமே நீங்க படம்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க, வருஷத்துக்கு ஒரு படமா நடிங்க அப்படின்னு கோரிக்கை வச்சதுனால அவரு மனசு இறங்கிட்டாரு அப்படின்னும் தொடர்ந்து படங்கள் நடிப்பாரு அப்படின்னு சில வதந்திகள்லாம் வர ஆரம்பிச்சது. ஆனா அவர் படம் நடிக்க தான் போறாரா இல்லையான்றத பத்தி செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ இருக்கிறாங்கல்ல, அவங்க வெளியிட்ட வீடியோல சூசகமான ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுவாகவே பர்த்டே வரும்போது மேஷப் வீடியோலாம் தயாரிப்பு நிறுவனங்களும் சரி ரசிகர்களும் சரி ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் செவன் ஸ்கிரீனோட இந்த வீடியோ வந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத வகையில சூப்பரான ஒரு எடிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எடிட்ல என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் படம் விஜய் அறிமுகம் அப்படின்ற கார்டோட போட்டு ஒரு காலச்சக்கரம் அப்படியே சுழல்ற மாதிரி ஒரு அனிமேஷன் பண்ணியிருக்கிறாங்க. முதல் படம், ரெண்டாவது, 25, 54 அப்படியே டக் டக்குன்னு மாறிட்டே இருக்கு. முதல்ல இளைய தளபதி அப்படின்னு இருக்கு, அப்புறம் அது தளபதி விஜய்னு மாறுது. இப்போ 68க்கு அப்புறம் 69 வரைக்கும் அந்த காலச்சக்கரத்துல அந்த முள்ளு போகுது. 69க்கு அப்புறமா அப்படியே அந்த முள்ளு நகர்றதுக்கு அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி டக்குன்னு அது ஃபுல்லா வெடிச்சு உடஞ்சிருது. நேரா அந்த முள்ளு அடுத்து 1ல போய் நிக்குது. இதை பார்த்துட்டு சில ரசிகர்கள் ஒருவேளை 71வது படம் இருக்கோ அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. 69, 70, 71 இன்னும் 3 படம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா 69க்கு அப்புறமா அரசியல்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்குது அப்படின்றத சொல்ற மாதிரி தான் இந்த அனிமேஷன் வீடியோ அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றோம் அப்படின்னா, அந்த ஒண்ணுன்னு மாறினதுக்கு அப்புறமா தளபதி விஜய்க்காக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த கேரக்டரோட காஸ்டியூமு அப்படியே தலைவா பட கெட்டப்ல இருக்கு. ஒயிட் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்டிருக்கிறாங்க. தலைவால டைம் டு லீட் அப்படின்னு போட்டு அந்த பாட்டுலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஸோ 69 படங்கள் தான். அதுக்கப்புறம் அரசியல்ல 1ஆம் நம்பர்ல இருந்து திரும்ப ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த அனிமேஷன் வீடியோல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு, அந்த நாற்காலியை பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல இருந்தெல்லாம் இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க போல இருக்கு. காலச்சக்கரத்துல ஒவ்வொரு முள்ளும் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு விரிஞ்சு ஒரு படிக்கட்டு உருவாகி அதுல இருந்து ஒரு சீட் உருவாகி அந்த சீட்டை அவர் எய்ம் பண்ணி அப்படி படியேறி வர்ற மாதிரி இந்த வீடியோ முடிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி தளபதி விஜயோட பர்த்டேக்காக கோட் படத்துல இருந்து செகண்ட் சிங்கிள்கான ப்ரோமோ வந்துருச்சு. அடுத்து சிங்கிளும் வரப்போகுது. இது மாதிரி தளபதி விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னும் என்னென்னலாம் சர்ப்ரைஸான வீடியோ வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சுட சுட அப்டேட் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும்.